ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, பிரசங்கி எழுதின புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே, ஆகையால் ஏழையின் ஞானம் அசட்டை பண்ணப்பட்டு அவன் வார்த்தைகள் கேட்கப்படாமல் போனாலும் பலத்தை பார்க்கிலும் ஞானமே உத்தமம் என்றேன். பிரியமானவர்களே, ஞானி சாலமோன் சொல்லுகிறார் ஒரு சின்ன கதை. அதாவது வா அதா சூரியனுக்கு கீழாக ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு சிறிய பட்டணம் இருக்கிறது. அந்த பட்டணத்தில் கொஞ்சம் மனிதர்கள் மாத்திரம் இருக்கிறாங்க. அந்த பட்டணத்தை கை கொள்ளும்படியாக, அந்த பட்டணத்தை அழிக்கும்படியாக ஒரு பெரிய ராஜா வந்து நிற்கிறார். என் அன்பு தேவ பிள்ளை வளைச்சி போட்டுக்கிட்டார். அந்த பெரிய ராஜா அந்த சிறிய பட்டணத்தை, அந்த கொஞ்சம் மனிதர்களை வளைச்சி போட்டுக்கிட்டு தன்னுடைய அடிமைக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையை அதை ஆட்கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலையிலே என் அன்பு தேவ பிள்ளை அந்த பட்டணத்தை அவர் கொத்தளமிட்டார். அதாவது அதை வளைத்து போட்டு கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அந்த சிறிய பட்டணத்தில் கொஞ்சம் மனிதரில் ஒரு ஏழை மனுஷன் இருந்தான். அவன் ஞானமுள்ள மனுஷனாக இருந்தான். என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த ஞானமுள்ள மனுஷன் தன் ஞானத்தினாலே அந்த பெரிய ராஜா வளைத்து கொண்ட தன்னுடைய அந்த சிறிய ஊரை, அந்த பட்டணத்தை என் அன்பு தேவ பிள்ளை அவன் கரத்தில் இருந்து அவன் விடுவித்தான். ஆனாலும் அவன் விடுதலை பண்ணினானே அந்த ஏழை ஞானமுள்ளவன், அவனை ஒருவனும் எண்ணாமல் போனார்கள். ஒருவனும் அவனை குறித்து பேசாமல் போனார்கள். அவன் அவனை குறித்து ஒரு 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 என்ன சொல்றது, பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லி கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் போனார்கள். ஆனாலும் என் அன்பு தெய்வ பிள்ளையே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக பலத்தை பார்க்கலும் ஞானமே உத்தமம் என்று சொல்லி ஞானி சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீ ஏழையாக இருக்கலாம், ஞானமுள்ளவனாக இருக்கலாம், நீ பல என்னது டேலண்ட் உள்ளவனாக இருக்கலாம், ஒருவர் ஆளும் நீ நினைக்கப்படாமல் கூட இருக்கலாம். அதை பற்றி கவலையே படாத. முத்துக்களை பார்க்கலும் ஞானம் பெருசு என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஞானம் உத்தமம் என்று சொன்னால் உன்னை பார்த்து ஆவியானவர் சொல்லுகிறார், நீ உத்தமன் என்று சொல்லி. ஹல்லேலூயா, thank you Holy Spirit. நீ உத்தமன், நீ ஏழையா இருக்கலாம். என் அன்பு தேவப்பிள்ளை, நீ உத்தமன், சன்மார்க்கன், கர்த்தருக்கு பயந்தவன், தேவனுக்காக என் அன்பு தேவப்பிள்ளை நிற்கக்கூடியவன் என்பதை தேவன் உன்னை குறித்து அங்கீகாரத்தை கொடுக்கிறார். பயப்படாதே, நான் ஏழை, எல்லாராலும் மறக்கப்பட்டுட்டேன். என் அன்பு தேவ பிள்ளையே, ஏழை எல்லாராலும் மறக்கப்படலாம், ஆனால் அந்த ஏழையை இயேசு ஒரு நாளும் மறக்க மாட்டார். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, சிலர் பலம், அதாவது பலத்தினால, பராக்கிரமத்தில், பண வசதியினால, அந்தஸ்தினால, பலவிதமான என்ன உயர்வினாலே இன்றைக்கு என்ன பண்ண என்ன பண்ணுகிறார்கள்? யாராவது வளைத்து கொள்ளலாம், யாராவது ஏமாற்றிக் கொள்ளலாம், யாராவது பிடுங்கிக் கொள்ளலாம், யாரையாவது என்ன பண்ணலாம், முற்றுகை போட்டு அதை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி பார்க்கிறார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, அதெல்லாம் வந்து வேலையே ஆகாது. கர்த்தர் சொல்லுகிறார், ஞானம் அல்லேலூயா உத்தமம் என்று சொல்லுகிறார். இந்த ஞானம் என் அன்பு தேவ பிள்ளையே இந்த இடத்துல இருக்கிறது, வேதாகமத்தில் இருக்கிறது. தேவ சமூகத்துக்குள்ள அந்த வேதத்தை படிக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாக இந்த ஞானம் என் அன்பு தேவ இந்த பொக்கிஷம் அவனுக்குள்ளாக உருவாக்கப்படுகிறது. இன்றைக்கு உலக பிரகாரமான ஞானத்தை நான் சொல்ல வரவில்லை. என் அன்பு தேவ பிள்ளை, ஆவிக்குரிய பிரகாரமாக ஞானத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறது. உலக பிரகாரமான ஞானம் என்ன தெரியுமா செய்யும்? எவன் ஏமாந்துருக்கிறான் அவனை போய் அடித்து பிடுங்கலாம். அல்லேலூயா. யார் இளைச்சவாயனாக இருக்கிறான் அவனிடத்துல போய் அபகரித்து கொள்ளலாம். இதுதான் உலகத்துக்குரிய ஞானம். ஆனால் கர்த்தர் கொடுக்கிற ஞானம் ஆவிக்குரிய ஞானம், அது பயபக்திக்குள்ள ஞானம், உத்தமமான ஞானம், பரிசுத்தமுள்ள ஞானம், யாரையும் அபகரிக்கிற ஞானம் அவன் அவன் அவனுக்குள்ளாக ஆண்டவர் கொடுக்கிறது கிடையாது. அவன் பயந்து கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனாக இருக்கிறதுனால அவனுக்குள்ள அந்த ஞானம் இருக்கிறது. அந்த ஞானம்தான் உத்தமம் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நான் படிச்சுட்டேன், நான் அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், கிடையவே கிடையாது. என் அன்பு தேவ பிள்ளை, உன்னால் அதை உன்னால் வந்து உத்தமன் என்று சொல்லவே முடியாது. நீ எத்தனை பேர் அபகரித்து வந்திருப்ப, எத்தனை நீ ப படிக்கிற காரியத்தில் எத்தனை டீச்சரை ஏமாத்திருப்ப, என் அன்பு தேவ பிட்டடித்து மாட்டியிருப்ப, பல விதத்தில் நீ க ப பணத்தை கொடுத்து கூட என்ன பண்ணிக்கிறப்ப, போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்ப. அல்லேலூயா. அதெல்லாம் ஞானம் இல்லை. ஞானத்தில் உத்தமம் இருக்க வேண்டும். கர்த்தர் அதை பார்க்கிறார். பிரியமானவர்களே, நான் ஏழையாக இருக்கிறேன், ஞானத்தில் வல்லவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை இன்றைக்கு எல்லாராலும் மறக்கப்பட்டு இருக்கிறாயா? கர்த்தர் சொல்கிறார், உன்னை நான் மறப்பதில்லை, உன் ஞானம் உத்தமன், நீ உத்தமன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாக ஏழையாக இருக்கிறேன்னு சொல்லி கவலைப்படாத, கர்த்தர் இந்த ஏழையின் கூக்குரலை கேட்கிறவர். அல்லேலூயா. நான் ஏழை ஊழியக்காரனாக இருக்கிறேன், எவ்வளோ அற்புதங்கள் நடக்கிறது, எவ்வளோ அதிசயங்கள் நடக்கிறது, ஆனாலும் நான் என்ன பண்ணப்படவில்லை, உலகத்தாரால் பேசப்படவில்லை என்று சொல்லி கவலைப்படுகிறாயா? நான் உன்னுடைய கணக்கை கர்த்தர் பரத்தில் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவப்பிள்ளை, அப்படி தான் அந்த ஊழியத்தின் பாதையில் போய் கொண்டிருக்கிறேன் நானும். தேவ சமூகத்துக்குள்ளே சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை ஞானமுள்ளவனா, இந்த தேசம் உன்னை பேசத்தக்கதா, உன் பெயரை பெருமைப்படுத்தத்தக்கதா கர்த்தர் உன்னை நடத்தப் போகிறார். தீர்க்க தரிசனமாக சொல்லுகிற உன் பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். அல்லேலூயா. அந்த ஏழை கூப்பிட்டேன், கர்த்தர் என் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லத்தக்கதானே ஓ சாட்சியை நீ சொல்ல போகிறாய். கர்த்தர் அதை செய்ய போகிறார். நானும் சொல்லுவேன், நீங்களும் சொல்லுவீர்கள். ஆமென். அல்லேலூயா. ஜெபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, பலத்தை பார்க்கலும் ஞானமே உத்தமம் என்று சொல்லி பார்க்கிறீங்க. ஆண்டவரே அப்பா, அந்த ஞானத்தை எங்களுக்கு வைத்திருக்கிறீங்க. அந்த ஞானம் இந்த உலகம் ஆண்டவரே மறந்து போயிடுச்சு. அந்த ஞானம் உள்ள மனுஷர்கள் இந்த உலகம் அவமதித்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் நீங்க பெயரை பெருமைப்படுத்துவீராக. அப்படிப்பட்ட ஏழை மனுஷனுக்குள்ளாக இருக்கிற ஞானத்தை கர்த்தர் எடுத்து பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். எல்லா பராக்கிரமும் ஒழிந்து போகட்டும், எல்லா ஆண்டவரே அகங்காரங்களும் ஒழிந்து போகட்டும், எல்லா சத்துருடைய கிரிகளும் ஒழிந்து போகட்டும், தான் என்கிற அகங்காரத்தினுடைய எண்ணங்கள் அழிக்கப்படும்படியா ஜெபிக்கிறேன்.
ஞானத்தை ஆண்டவரே அப்பா அந்த உலகம் பேசத்தக்கதாக அவருடைய பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்துவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.